இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மோடு பாஜகனுடைய மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் இணைந்திருக்கிறார். மேடம், உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தும் அதிகாரிகள் நாங்கள் விருப்பமாக தான் இருந்தோம், ஆனால் அரசு ஒரு அழுத்தம் கொடுக்குதுன்னு அதிகாரிகள் சொன்னதா சொல்றாங்க. அந்த பகுதி இப்போ ஒரு பெரும் பதற்றத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. ஏன் அரசு உத்தரவை பின்பற்ற விரும்பல, பின்பற்றவில்லை?
திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசு தொடர்ச்சியாக வந்து இந்து கோயில்கள், இந்து மத உணர்வுகள் இதுல பத்தி பெருசா அவங்க வந்து அக்கறை எடுத்துக்கிறதும் இல்ல. அது மட்டும் இல்ல, அக்கறை எடுத்துக்காத மட்டும் இல்ல, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இழிவுபடுத்தி கொண்டு இருக்கக்கூடியதுதான் திமுக அரசு. அதனால திருப்பரங்குன்றம் முருகனோட மலையில Karthigai Deepam, கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயனுக்கான ஒரு தீப திருநாளில் கூட வரலாற்றில் இருக்கக்கூடிய உரிமை அது. அந்த உரிமையை மதிக்கின்ற விதமாக உயர்நீதிமன்றம் பல்வேறு ஆவணங்கள் அடிப்படையில் கொடுத்த தீர்ப்பை கூட மதிக்காமல் கடைசி நிமிஷம் வரை அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண முடியுமா என பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது மேல்முறையீட்டு மனுவிலே கிடைத்த தீர்ப்பின்படி Karthigai Deepam ஏற்றப்படுவதற்காக மனுதாரர் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த தீபம் அங்கு ஏற்றப்படும். எத்தனை ஆண்டுகளாக நம்முடைய நாட்டில் இந்துக்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நம்முடைய பண்டிகையை கொண்டாடுவதற்கு கூட இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டி இருக்கிறது என்றால்
உங்களது தகவல்களுக்கு நன்றி வானதி.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.